இது பாருங்க, உள்ளே போகிறோம். உள்ளே கொஞ்சம் தூரம் போனோம்னா இது பாருங்க, இது நேராக போனோம்னா நேராக இது இது வந்து ரேஷன் கடை. நம்ம வந்து லெஃப்ட்டு திரும்பணும். லெஃப்ட்டு திரும்பினோம்னா ஸ்ட்ரைட்டாக பார்த்தா கோவில். இது பாருங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. ஈவினிங் வரைக்கும் மக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் கடைங்க, கடை போட்டிருக்காங்க.
என்ன
அக்கா, இங்கே எவ்வளோ நாளாக கடை வச்சுருக்கீங்க?
நாங்கள் இப்போ ரெண்டு வருஷமா வச்சுருக்கோங்க.
இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி எல்லா ஊர்லேயுமே போடுவோம்.
ஆ
கரிகாலியில் போடுறோம், தாப்பேட்டை, இங்கே எல்லாமே.
சரிங்கக்கா. இங்கே எல்லாம் நிறையா பேர் வருவாங்க.
ம். ஆ நிறைய பேர் வருவாங்க. ரேவதி நட்சத்திரம் வந்து இங்கே ஃபேமஸுங்க.
ஆ
அதாவது அம்பாளோட கடைசி நட்சத்திரம் இதுதான்.
ஆ
அதனால வெளியூர்ல இருந்து நிறைய பேர் இங்கே வருவாங்க.
ஆ
வந்து அந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க வந்து இருபத்தேழு வ விளக்கு போட்டு இருபத்தேழு சுத்து சுத்துவாங்க. கல்யாணம் ஆகாதவங்க வஸ்திரம் வாங்கி இருபத்தேழு வஸ்திரம் வாங்கி சுமங்கலி பெண்ணுங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க. மற்றபடி எல்லாமே அவங்கவுங்க வேண்டுதல் நல்லபடியா நடக்குங்க.
சரிங்கக்கா.
ம்.
இப்போ நட்சத்திர நாள் மட்டும்தான் வருவாங்களா இல்லை மற்ற நாள் வருவாங்களா?
இல்ல இல்ல இங்க வந்து தேய்பிறை அஷ்டமி வந்து விசேஷங்க. இங்க வந்து ரெண்டு பைரவர் இருக்காரு.
ஆ ஆ
கால பைரவர் ஒண்ணு, கபால பைரவர் ஒண்ணு, ரெண்டு சாமி இருக்கு.
ஆ
இங்க வந்து தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து ரொம்ப விசேஷம். சிவப்பரளியால அர்ச்சனை பண்ணுவாங்க. தேங்காய் பூசணிக்காயில வந்து விளக்கு போடுவாங்க.
ஆ சரிங்கம்மா.
இங்க அதுவும் ஃபேமஸ் தாங்க. ம்.
சரிங்கக்கா.
இதுவே கோயிலே வந்து பழங்காலத்து கோயில் தாங்க.
சரிங்கக்கா. இது என்ன ரொம்ப ஒரு முந்நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குங்களா?
ஆ இருக்குங்க. இது கோயிலே வந்து பழங்காலத்து கோயில் தான்.
ஆ
இது வந்து அப்பயே இருந்தே கொஞ்சம் ஃபேமஸ் தாங்க.
நம்ம இந்த ஊர் தாங்களாக்கா? லோக்கல் தாங்க.
ஆ நான் இந்த ஊர் தாங்க.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
இந்த ஊர் தாங்க. இங்க எல்லாமே கிடைக்கும் வேற.
சரிங்கக்கா. ஆ
நீங்க எதுவும் வாங்குறது கூட இங்க வந்து எல்லாமே வாங்கிக்கலாம்.
சரிங்கக்கா.
மற்ற டைம் வந்தீங்கன்னா மட்டும் உள்ள மட்டும் ஒருத்தர் கடை வச்சிருப்பாங்க.
ஆ
மற்ற டைம் விசேஷ டைம் எல்லாமே நாங்க கடை வச்சிருப்போங்க.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
ம்.
சரிங்கக்கா.
ரெண்டு பிரதோஷம் ரேவதி இந்த இதுக்கு
ஆ
தேய்பிறை
கும்பல் வரும்.
ஆ
சனி பிரதோஷத்துக்கு ஃபுல்லாக கும்பல் வரும்.
கும்பல் வரும்.
ஆ
அதே மாதிரி இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை அன்னாபிஷேகம் வருது பார்த்தீங்களா?
ஆ
அன்னாபிஷேகத்துக்கு விடிய விடிய கும்பல் இருக்கும் ஃபுல்லாக.
ஆ
அப்போல்லாம் ஃபுல்லாக கும்பல் வரும்.
சரிங்க. சரி
சனி பிரதோஷம் கும்பல் வரும்.
சரிங்க. சரிங்க.
ஆ மாலையெல்லாம் கூட இருக்குங்க. மாலை பூ.
ஆனால் இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லா கொஞ்சம்
ஆமாம்.
ஆ ஃபேமஸான கோயிலுங்க.
ஃபேமஸான கோயில் இது. நல்லா எந்த எல்லாமே நடக்கும்.
எந்த இது நீங்க நினைச்சு வந்து பரிகாரம் பண்ணிட்டு போனீங்கன்னாவே அது உங்களுக்கு அப்பயே நடந்துரும்.
எந்த இதாக இருந்தாலும் ஆ எல்லாம் அப்பயே போய் நடக்கும்.
அப்பயே நடந்துரும். இது ஒரு ராசியான கோயில் தான்.
ஆ மாதம் மாதம் வரவங்களும் இருக்காங்க, இல்லை வருஷம்?
ஆ மாசம் மாசம் வர்றவங்களும் இருக்காங்க. இப்ப இதுல நாலஞ்சு பேர் மா.